சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன், உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் கொடுக்கிற வசனம் என்ன அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 45ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் இரட்சிக்கப்படுவான், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். இது ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். இது இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட அதே வசனத்தை நமக்கும் ஆண்டவர் தரார் இந்த நாளில். நாமும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தான். அதனால் இந்த வார்த்தையை நாமும் என்ன செய்யலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம். இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். இஸ்ரவேல் அப்படின்னாலே நான் சொன்னேன்ல, ஆண்டோடைய ஜனங்கள் நாம தான். நம்மளை ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நீங்கள்லாம் நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவீங்க அப்படிங்க.
கர்த்தராலே, அது வந்து கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கர்த்தராலே நித்திய ரட்சிப்பு அப்படின்னா அது வந்து நித்தியமான ரட்சிப்பு. நித்தியமானன்னா அது ஒரு நித்திய ரட்சிப்பு அப்படிங்கும்போது அது ஒரு நிலைவரமான ஒரு விடுதலை, நிலையான ஒரு விடுதலை. நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நமக்கு வந்து நிலையான ஒரு விடுதலை ஆண்டவர் செய்றாரு, நிரந்தரமான ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். நிரந்தரமான ஒரு விடுதலை ஆண்டவர் செய்றார், நமக்கு தருகிறார். அப்படின்னா என்ன, எதிலிருந்து விடுதலை? நிரந்தரமான விடுதலை அப்படின்னா எதிலிருந்து விடுதலை அப்படின்னா, பாவத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, விக்கிரக கட்டுகளிலிருந்து ஆண்டவர் நிரந்தரமான ஒரு விடுதலையை இஸ்ரவேலுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்தின் அடிமைத்தனத்தில் அந்த விக்கிரக ஆராதனையின் கீழே இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் வந்து என்ன செஞ்சாருன்னா, அவங்கள நித்திய ரட்சிப்பினால நான் உங்களை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ரட்சித்தார். நித்திய ரட்சிப்பினால் அப்படின்னு நிரந்தரமான ஒரு விடுதலை கொடுத்தாரு. அந்த பார்வோன் கையிலிருந்து நிரந்தரமாக விடுவித்து கானானுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆண்டவர் என்ன செய்தார், அவங்கள பிரித்து எடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போல் தான் நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் என்ன செய்தார்னா, நம்மை ஒரு நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கிறாரு. நம்ம எதில் சிக்கொண்டு இருக்கிறோமோ அதிலிருந்து நம்மளை விடுவித்து வெளியில் கொண்டு வந்து நம்மை அவருக்கு பிரியமான ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக என்ன செய்கிறார், மாற்றுகிறார். கர்த்தராலே, அது யாராலே நடக்கு? கர்த்தராலே அது ஆயிற்று அப்படின்னு சொல்லுவோம்ல, கர்த்தராலே அது ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு சொன்ன மாதிரி ஆண்டவர் சிறந்த காரியத்தை செய். கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவான். இந்த உலகத்தில் பாருங்கள், எத்தனையோ ஊழியக்காரங்க வந்து தன்னுடைய சாட்சிகளை சொல்லும்போது, பயங்கரமான பாவ கட்டுகளில் நான் இருந்தேன், பயங்கரமான மரண கட்டுகளில் இருந்தேன், பயங்கரமான வியாதியின் கட்டில் இருந்தேன், பயங்கரமான பிசாசின் கட்டில் இருந்தேன், ஆனால் கர்த்தர் என்னை ரட்சித்தார் என்று சொல்லி சாட்சி சொல்லுவாங்க. பாலையங்கிச்சோ பயங்கரமான வியாதி கட்டில் இருந்தார். அகஸ்டின், பரிசுத்த அகஸ்டின் என்பவர் பயங்கரமான விபச்சார பாவத்தில் இருந்தார். இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு கட்டுகள்ல இருந்து ஆண்டவர் சார் அவங்கள விடுவித்து நிரந்தரமான நித்தியமான ஒரு ரட்சிப்பை அவங்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னும் அநேகம் பேர் உண்டு, இப்போ உண்டு, நாமும் கூட உண்டு அதில். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ரட்சிப்பை நமக்கு கட்டளையிடுவதற்காகவே அவர் நம்மை பிரித்து எடுத்தார். அடுத்தால சொல்றார், நீங்கள் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். நீங்கள் வந்து எந்த ரட்சிப்பு நீங்கள் பெற்றதுனால, இந்த ரட்சிப்பு நித்திய ரட்சிப்பு நீங்கள் பெற்றதுனால நீங்கள் என்றென்றைக்கும் எப்பவுமே நீங்கள் வந்து கலங்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம், வெட்கப்படவும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. வெட்கப்படாமல் இருப்பீங்க, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். பார்த்திங்கன்னா நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூட சில நேரங்களில் ஆண்டவர் விட்டு தூரமாக போயிருப்போம். ஆனால் அவர் என்ன செய்வார் அப்படின்னு நம்ம இழுத்து சேர்த்து கொள்ளுவார். நம்மை கைவிடாத தேவன், நம்மை விட்டு விலகாத தேவன். நீங்கள் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள். நம்மை காட்டி கொடுக்காம நம்ம நம்ம வந்து என்ன வழி நடத்தி கொண்டு வருகிறார். அவர் நம்மளை ஆண்டவர் காட்டி கொடுத்தாருன்னு நம்ம எல்லாம் தலை குனிஞ்சிக்கிட்டு நிற்க வேண்டியதுதான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்றாரு? காட்டி கொடுக்காம அவருடைய அன்பினால், பரிசுத்தமான ஒரு அன்பினால் நம்ம இழுத்து கொண்டு நீங்கள் என்னென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நீங்கள் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் அப்படின்னு நமக்கு நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பாவங்களுக்கு ஏற்ப அவர் நம்மை தண்டிப்பதில்லை, அக்கிரமங்களுக்கு ஏற்ப அவர் நம்மை நடத்துவதில்லை. நமக்கு பயப்படும்படிக்கும் இடத்துல மன்னிப்பு உண்டு என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வார். அப்படிப்பட்ட பெரிய கிருபையை நமக்கும் தந்திருக்கிறாரு. நாம் அவரை பற்றி கொள்வோம், அவருடைய நித்திய ரட்சிப்பை நாமும் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மையும் சதா காலமும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் வைக்கிற தகப்பனாக இருக்கிறார். நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். நீங்கள் வெட்கப்படாமலும் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பீர்கள் என்று சொன்ன வார்த்தையை எங்கள்கிட்ட நிறைவேற்றி.